Praise the Lord, Hallelujah. நாம் கடந்த சில பதிவுகளாகவே பரலோகத்தின் திட்டம் குறித்த காரியங்களை தியானித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற வேத பகுதியானது பரலோகத்தின் திட்டத்தை குறித்துதான். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலிருந்து இப்படியாக நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் பரபாசை அவர்களுக்கு விடுதலையாக்கி இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான். அப்பொழுது தேசாதிபதியின் போர் சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர் சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வர செய்து அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலதுகையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவர் சிரசில் அடித்தார்கள். இப்படியாக சிவப்பான ஒரு மேலங்கியை அவருக்கு உடுத்துகிறார்கள். இது ஆங்கிலத்திலே எப்படி சொல்லப்பட்டுள்ளதென்றால் ஸ்கார்லெட் ரோப் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது ஒரு விதமான கரும் சிவப்பு நிறத்தை உடையதாக அந்த அங்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. மார்க்கு சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி முள்முடியை பின்னி அவருக்கு சூட்டி. இந்த இடத்திலே ஆங்கிலத்திலே க்ளோத்டு ஹிம் வித் பர்பிள், இளநீலம் என்கிற ஒரு கலரில் ஒரு அங்கியை உடுத்தியதாக ஆங்கிலத்திலே சொல்லப்பட்டுள்ளது. அதை தமிழிலே சிவப்பான மேலங்கி என்று சொல்லப்பட்டுள்ளது. யோவான் சுவிசேஷம் பத்தொன்பது ஐந்திலே கூட முள்முடியும் சிவப்பங்கியும் தரித்தவராய் வெளியே வந்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆங்கிலத்திலே தி பர்பிள் ரோப் என்று சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக இது ஒரு கரும் சிவப்பு நிறம் கொண்ட ஒரு அங்கியைப் போலவும், இந்த மார்க்கு மற்றும் யோவான் இவர்களுடைய பார்வையிலே அந்த அங்கியானது ஒரு விதமான ஸ்கார்லெட் ரோப், அதாவது இளநீலம் கலந்த ஒரு கலரை போன்று காட்சியளிக்கிறது என்பது போல் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இயேசுவிற்கு எதற்காக இங்கு சிவப்பு அங்கியை உடுத்துகிறார்கள்? நாம் பார்க்க வேண்டிய பகுதி என்னவென்றால், எதற்காக இயேசுவிற்கு சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு மேல் உடுத்துகிறார்கள்? இயேசு இவரை யூதர்களுடைய ராஜா என்று அவர் சொல்லிக் கொண்டதாக அவர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த அடிப்படையிலேயே இந்த ஜனங்கள் எல்லாரும் இயேசுவை கொலை செய்வதற்காக அவரை பொய் சாட்சிகளால் ஜோடிக்கப்பட்டு பின்பு அவரை பிலாத்துவினிடத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிறார்கள். அவர்கள் இயேசுவை வாரினால் அடிப்பித்தும் சிலுவையில் அறையும்படிக்கும் கொலை செய்யப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கைகளாக அந்த இடத்திலே காணப்பட்டது. ஆகையாலே இந்த பரபாசை விடுதலை செய்து இந்த பிலாத்து என்பவன் அவர்களுடைய இஷ்டத்திற்கு இயேசுவை ஒப்பு கொடுக்கிறான். இது நாம் சற்று கவனமாக பார்க்க வேண்டும். இயேசுவானவர் அவர் வஸ்திரங்களை உடுத்தியிருக்கிறார். அந்த வஸ்திரங்களை கழற்றிவிட்டு சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்துகிறார்கள். ஒரு வகையிலே இந்த ரோம போர் சேவகர்கள் இந்த அரசர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்று சொல்லுவார்கள், இராணுவ உடை என்று கூட சொல்லுவார்கள். அது அரசாங்கத்திற்கு சம்பந்தப்பட்ட சில ஆடைகள். அது அந்த பர்பிள் கலரிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. கனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலராக, அதாவது அது இளம் சிவப்பாகவோ அல்லது கருநீலமோ கலந்த இரண்டு கலர்களும் தெரியக்கூடிய வகையிலே ஒரு விதமான மின்னும் தன்மை கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு அங்கியாக இருந்திருக்கக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு அங்கியை தான் இயேசுவை இங்கு இவர்கள் யூதர்களின் ராஜா என்று அவர் சொல்லிக்கொண்டார் என்கிற அந்த கூற்றின்படி இவர்கள் இயேசுவை பரியாசம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே அவரை அழைத்து கொண்டு போய் அவருடைய வஸ்திரங்களை கழற்றி ராஜ வஸ்திரத்தை தரித்து அவருக்கு இதோ உங்களுடைய ராஜா என்று அவர்கள் முன்பாக கொண்டு வந்து காட்டுகிறார்கள். பின்பு அவர்கள் இயேசுவின் முன்பாக முழங்காற்படியிட்டு யூதருடைய ராஜாவே வாழ்க என்று பரியாசம் பண்ணும் நோக்கத்திலே அந்த அங்கியை அவருக்கு உடுத்துகிறார்கள். இவர்கள் செய்வது என்னவோ அது ஒரு பரியாசம் பண்ணுவதற்காக என்று எடுத்துக்கொண்டாலும், இதற்கு முன்பாக ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே அறுபத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து இப்படியாக அவரை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறதென்ன? நான் ஒருவனாய் ஆலையை மிதித்தேன், ஜனங்களில் ஒருவனும் என்னோடு இருந்ததில்லை. நான் என் கோபத்திலே அவர்களை மிதித்து என் உக்கிரத்திலே அவர்களை நசுக்கி போட்டேன். அதனால் அவர்கள் இரத்தம் என் வஸ்திரத்தின் மேல் தெறித்தது, என் உடுப்பையெல்லாம் கறைப்படுத்தி கொண்டேன். நீதியை சரிகட்டும் நாள் என் மனதில் இருந்தது, என்னுடையவர்களை மீட்கும் வருஷம் வந்தது. நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று இப்படியாக ஏசாயா புஸ்தகத்திலே இயேசுவை குறித்து அவருடைய உடுப்பு எப்படி இருக்கும் என்றும், அவர் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும். அப்படி என்றால் ஒரு ஆலையிலே திராட்சை பழங்களை பிழிந்தெடுக்கின்ற ஆலையிலே இருக்கின்றவனுடைய வஸ்திரம் முழுவதும் எப்படி இருக்கும் என்றால் இந்த இளநீல கலராகவும் அல்லது கரும் சிவப்பு நிறத்திலே அந்த பழரசங்கள் தெளித்து அந்த ஆடையிலே பட்டு அப்படி காட்சியளிக்குமாம். அதைத்தான் இங்கு சிவப்பாகவும் அல்லது ஆலையை மிதிக்கிறவனுடைய வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறது என்ன என்று இங்கு சொல்லப்பட்டுள்ளது. தன்னன் தனியாக ஒருவராகவே சகலத்தையும் செய்து முடிக்கின்றார். நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை. அவர் புயமே எனக்கு ரட்சிப்பாகி என் உக்கிரமே என்னை தாங்கிற்று. இப்படியாக ஏசாயா புஸ்தகத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. இவர் யார் என்றால் இவரே வார்த்தையான தேவன் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நமக்கு நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் தானே. அதாவது இவரை குறித்து ஏசாயா புஸ்தகத்தில் இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது, நீதியாய் பேசி ரட்சிக்க வல்லவராகிய நான் தானே, உம்முடைய உடுப்பு சிவப்பாகவும் உம்முடைய வஸ்திரங்கள் ஆலையை மிதிக்கிறவன் வஸ்திரங்கள் போலவும் இருக்கிறதென்ன என்று இயேசுவை குறித்தே சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக இந்த இடத்திலே அவர்கள் அந்த சிவப்பு அங்கியை கலராக இளநீல நிறமாக இருக்கின்ற அந்த அங்கியை அவருக்கு போர்த்துகிறார்கள். இந்த தீர்க்க தரிசனமானது அந்த இடத்திலே நிறைவேறுகிறது. பின்பு அவர் அந்த ராஜாக்களுக்கு உண்டான அவர்கள் மாத்திரமே பயன்படுத்தக்கூடிய அந்த நிறத்திலான அந்த அங்கியை அவருக்கு கழற்றிவிட்டு அவருடைய ஆடையை மீண்டுமாய் வஸ்திரத்தை அவருக்கு உடுத்துகிறார்கள். இதே போன்று வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இப்படியாக பார்க்கிறோம். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அவருடைய வஸ்திரமானது இரத்தத்திலே தோய்க்கப்பட்டதாக இருந்ததாக இந்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது. இந்த வசனங்கள் எதை காட்டுகிறது என்றால், இயேசுவே தேவனுடைய வார்த்தையானவர் என்பதை திட்டமும் தெளிவுமாக நமக்கு வெளிப்படுத்துகிறது. தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே இப்படியாக சொல்லப்பட்டுள்ளது, இப்படியாக ஒரு ஆடையை ஒருவர் உடுத்துவார் என்றும் அவருடைய வஸ்திரங்கள் இந்த மாதிரியான வண்ணத்திலே காணப்படும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இது பின்னாளிலே வெளிப்படுத்தின விசேஷத்திலே இப்படியாக இரத்தத்திலே தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை அவர் தரித்திருந்தார். அப்படி என்றால் இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட இந்த பகுதியிலேதான் நாம் பார்க்கின்ற இந்த வஸ்திரத்தை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்துகிறார்கள். அப்படி என்றால் இந்த சம்பவத்திலே இயேசுவை இந்த பிலாத்துவின் முன்பாக நிறுத்துகிறார்கள். அப்படி நிறுத்துகிற அந்த சமயத்திலே இயேசுவிற்கு இந்த பிலாத்துவின் இடத்திலே தண்டனை கொடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்பட்ட பின்பு அவன் இயேசுவினிடத்திலே குற்றம் எதையும் காணவில்லை. ஆனாலும் இந்த இந்த ஜனங்களின் வற்புறுத்துதலுக்கு செவி கொடுத்தவனாகவும் அவர்களை சந்தோஷப்படுத்த மனதுள்ளவனாகவும் அவன் இவருக்கு அந்த தண்டனையை வழங்குகிறான். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய போர் சேவகர்கள் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசிலே வைத்து சிவப்பான ஒரு அங்கியை உடுத்துகிறார்கள். இதற்கு முன்பாக என்ன நடந்தது என்றால், இயேசுவை வாரினால் அடிப்பிக்கிறார்கள். அப்படி என்றால் அந்த வாரினால் அடிக்கப்படுகின்ற பொழுது அவருடைய உடலிலே இருந்து வடிகின்ற இரத்தம் அந்த ஆடையின் மீது பட்டு, ஒருவேளை அது இளம் நீல கலராக இருந்திருந்தாலும் அந்த உடலிலே வடிந்த இரத்தம் அந்த இரத்தத்திலே பட்டு அந்த ஆடையானது இப்படியாக கரும் சிவப்பு நிறத்திலே காட்சியளிக்கின்றதாக பார்க்கலாம். இப்படியான ஒரு சூழலிலேதான் இயேசுவிற்கு அந்த வாரினால் அடிப்பித்து அவரை சிலுவையிலே அறையும்படியாக ஒப்பு கொடுக்கிறார்கள். நாம் இதை ஏதோ ஒரு வரியிலே கடந்து சென்று விடுகின்றோம். இயேசுவை வாரினால் அடிப்பித்து அவர் அடைந்த ஆக்கினைக்கு ஒரு அளவே இல்லை. அவரை தேற்றுவார் ஒருவரும் இல்லை, அவருக்கு ஆறுதல் சொல்வார் எவரும் இல்லை. அதைத்தான் இங்கு நாம் பார்க்கிறோம். நான் பார்த்தேன், துணை செய்வார் ஒருவரும் இல்லை, தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று அவர் ஆச்சரியப்படுகிறார். யார் என்றால் சகலத்தையும் படைத்த வல்ல தேவன். அவர் இந்த உலகத்திலே மனிதனுடைய பாவங்களை எல்லாம் மீட்க வந்தார். ஆனால் அவருக்கென்று உதவிட ஒருவனுமே இல்லை. இதைத்தான் அவர் சொல்லுகிறார், தாங்குவார் ஒருவரும் இல்லை என்று நான் ஆச்சரியப்பட்டேன். இப்படியாக இந்த இடத்திலே சொல்லப்பட்டுள்ள இந்த காரியமானது இயேசுவையே அது குறிக்கின்றது. இயேசுவையே அது இங்கு கோடிட்டு காட்டுகிறது. இவர்தான் அந்த வார்த்தையான தேவன் என்றும், இவர்தான், ஏனென்றால் இதற்கு பின்பாக ஒருவருக்கும் இப்படியான ஒரு தண்டனையோ இப்படியான ஒரு மரணமோ இப்படியான ஒரு சூழலோ யாருக்குமே அந்த இடத்திலே அப்படி தோன்றவில்லை, இயேசு ஒருவரை தவிர. இப்படித்தான் மத்தேயு சுவிசேஷம், மார்க்கு, யோவான் ஆகிய மூன்று புஸ்தகத்திலேயுமே இயேசுவிற்கு அந்த சிவப்பங்கி தரிக்கப்படுகின்ற அந்த சம்பவத்தை இந்த மூன்று ஆசிரியர்களுமே சொல்லுகிறார்கள். ஆனால் மத்தேயுவை தவிர மார்க்கும் யோவானும் அது பர்பிள் ரோப் என்று அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. அது பர்பிள் ரோப் என்பது ஒரு வகையிலே அரசர்கள் பயன்படுத்தக்கூடிய வண்ணமான ஒரு அங்கி. அதை இயேசுவிற்கு உடுத்துகிறார்கள். இயேசுவின் உடலில் வடிந்த இரத்தம், அந்த இரத்தம் அந்த ஆடைகளிலே படுகிற பொழுது சதைகள் தசைகளை எல்லாம் கிழித்து கொண்டு அப்படி பீறிட்டு வந்த அந்த இரத்தமானது அந்த அங்கியின் மீது படுகிற பொழுது அந்த அங்கி முழுவதுமே அது கரும் சிவப்பு நிறத்தோடு காட்சியளிக்கிறது. இதைத்தான் நாம் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழிலே நாம் பார்க்கிறோம். இப்படியாக மார்க்கு மற்றும் யோவானிலே நாம் இந்த சிவப்பு அங்கியை ஆங்கிலத்திலே அதை பர்பிள் ரோப் என்று குறிப்பிட்டுள்ளதை காண முடிகிறது. இப்படியாக இந்த இந்த சிவப்பு அங்கி என்பது ஏசாயா புஸ்தகத்திலே ஏற்கனவே முன்னர் குறிப்பிடப்பட்ட இந்த வஸ்திரமானது பின்னாளிலே இவருக்கு உடுத்துகிறார்கள். பின்பு இந்த இரத்தத்தால் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் என்று சொல்லப்பட்டுள்ள இந்த ஒரு வார்த்தை இயேசு ஒருவரை தவிர வேறு மற்ற எந்த ஒரு மனிதனுக்குமே அது ஒத்துவராத ஒரு காரியமாக காணப்படுகிறது. ஆகையாலே எத்தனையோ பேர் இரத்த சாட்சிகளாக மரித்திருந்தாலும் இயேசுவிற்கு கொடுக்கப்பட்ட அந்த வஸ்திரத்தைப் போல ஒரு சம்பவம் எங்கும் நடந்ததாக தெரியவில்லை. ஆகையாலே தான் பரிசுத்த ஆவியானவர் தீர்க்கதரிசிகளின் மூலம் இயேசுவை குறித்து சொல்லிய காரியங்கள் இயேசு வாழ்ந்த காலத்திலே நடைபெறுகிற பொழுதும் பின்னர் அவர் திரும்ப வருகிற பொழுதும் இவரே அவர் என்பதை நமக்கு நினைப்பூட்டும் விதமாக, அதாவது முன்னாளிலே நடந்தது அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்பது வசனத்தின்படி அவர் தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட இந்த வார்த்தையானவர் பின்னாளிலே மனுஷகுமாரனாய் வாழ்ந்து நம்மளுடைய பாவங்களுக்காக மரிக்க துணிகிற பொழுது இந்த சம்பவம் நடந்தேறுகிறது. பின்னாளிலே இவர் மறுபடியும் வருவார் என்பதை கோடிட்டு காட்டுவதற்காகவே இந்த இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை என்கிற வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரம் என்பது இயேசுவின் இரத்தத்தால் தோய்க்கப்பட்ட இந்த வஸ்திரம். அப்படி என்றால் இயேசுவின் இரத்தம் அங்கு சிந்தப்பட்டது, இவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அந்த சம்பவத்தை நினைவு கூறும் பொருட்டாக அவர் வருகின்ற பின்னாளிலே அந்த வஸ்திரமானது இரத்தக்கரைகளாகவும் அவருடைய நாமம் என்பது தேவனுடைய வார்த்தை என்றும் சொல்லப்பட்டுள்ளதை நாம் காண முடிகிறது. இப்படியாக வேதத்திலே இயேசுவிற்கு எதற்காக இந்த சிவப்பு அங்கியை அணிவித்தார்கள் என்கிற காரியத்தை குறித்து நாம் இதுவரையில் தியானித்தோம். நிச்சயம் இந்த பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். Praise the Lord. Hallelujah.